1963ஆம் ஆண்டு சுவாமி விவேகானந்தரின் நூற்றாண்டு விழா நாடு முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன்போது அவர் கன்னியாகுமரியில் தவமிருந்த பாறையில் நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்ற மக்கள் விருப்பம் உருவானது. ஆனால் சில அந்நிய மத எதிர்ப்பு மற்றும் அரசியல் தடைகளால் அது சிரமத்தை சந்தித்தது. இக்கட்டான சூழலில் கமிட்டியினர் RSS தலைவர் குருஜியை அணுகினர். அவர் சங்கத்தின் பொதுச் செயலாளரான ஏக்நாத் ரானடே அவர்களுக்கு இந்த பொறுப்பை வழங்கினார். அரசியல் தடைகளை சமாளிக்க ஏக்நாத்ஜி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற்றார். 3 நாட்களில் 323 உறுப்பினர்களின் கையெழுத்துக்களை சேகரித்து ஜவஹர்லால் நேருவின் ஒப்புதலை பெற்றார். நிதி திரட்டும் பணியில் மக்களிடம் இருந்து 1 ரூபாய் நன்கொடை வசூலிக்கும் யோசனையை செயல்படுத்தி 80 லட்சம் ரூபாயை சேகரித்து நினைவு மண்டபத்தை வெற்றிகரமாக கட்டினார். இந்த நினைவு மண்டப திறப்புக்கு பிறகு சுவாமி விவேகானந்தரின் சிந்தனைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கவும் சேவையை வாழ்க்கை பணியாக்கவும் விவேகானந்த கேந்திரம் என்ற ஆன்மீக அடிப்படையிலான தொண்டர் இயக்கத்தை ஏக்நாத்ஜி துவங்கினார். கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த இயக்கம் யோகா, கல்வி, மருத்துவம், சுற்றுச்சூழல், கிராமப்புற முன்னேற்றம், பழங்குடியினர் நலன், பெண்கள் முன்னேற்றம் போன்ற பல துறைகளில் சேவை செய்து வருகிறது. அருணாச்சல பிரதேசம், அசாம், அந்தமான், கர்நாடகா, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் சுமார் 85 பள்ளிகளை நடத்தி வருகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலத்தடி நீர் மேலாண்மை தொடர்பான பணிகளுக்காக பூமி புரஸ்கார் 2007, சர்வதேச கிரீன் ஆஸ்கர் 2006 மற்றும் காந்தி பீஸ் பவுண்டேஷன் விருது 2015 போன்ற பல விருதுகளும் கிடைத்துள்ளன. இன்று நாடு முழுவதும் 1000க்கும் மேற்பட்ட கிளைகள் மூலம் மனிதனை உருவாக்கி தேசிய புனர் நிர்மாணம் என்ற சுவாமி விவேகானந்தரின் கனவை நனவாக்கும் பணியில் விவேகானந்த கேந்திரம் செயல்பட்டு வருகிறது.